அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை panchami பூஜை செய்பவர்கள் கட்டாயமாக இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உங்களுடைய இல்லத்தில் இருக்கும். varahi அன்னை அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். வீடு தெய்வீக கடாட்சமாக மாறும். என்ன செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமை panchami தினத்தன்று அப்படின்னா, நம் காலையில் எழுந்தும் நீங்கள் செய்யலாம் அல்லது மாலை நேரம் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மாலை நேரம் தான் பூஜை செய்வீங்க. ஸோ மாலை கூட நான் சொல்கிறதெல்லாம் செய்து கொள்ளலாம் அல்லது காலை செய்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. காலை எழுந்தவுடன் நீங்கள் வந்து நிலைவாசலில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணை உங்கள் கையில் கிடைச்சது அப்படின்னா மாவிலை தோரணை கட்டி விட்டுருங்க. இல்லாத பட்சத்தில் வந்து பூக்களால் மட்டும் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். அந்த மஞ்சள் கு மஞ்சள் குங்குமத்தில் என்னென்ன சேர்க்க வேண்டும் அப்படின்னா, மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு, பிறகு ஜவ்வாது பொடி, சந்தனம், பன்னீர் சேர்த்து நல்லா குழப்பி அதை வந்து நீங்கள் நிலைவாசலில் அந்த படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நிலைவாசல் படி, அந்த தலைவாசலில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வைத்துட்டு மாக்கோலம் போட்டு அந்த இடத்துல ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை என்று நம்ம நிலைவாசலில் அகல் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. தீபம் ஏற்றிட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூவோ அல்லது பிச்சி பூவோ நீங்கள் அந்த விளக்குக்கிட்ட வச்சுருங்க. கதவுல, அதாவது நிலைவாசல் கதவுக்கு மேலே வந்து கீழே வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்றி வைத்துப்போம். மேலே வந்து மாவிலை தோரணையால் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை கூட நீங்கள் கட்டலாம். வெற்றிலை கட்ட அவசியம் கிடையாது. முடிந்தால் மாவிலை தோரணை கட்டலாம். அப்படி இல்லை என்றால் நம்ம அந்த கதம்பம் பூவோ இல்லைன்னா உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அங்கே ஆணி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் கோர்த்து விட்டுருங்க. இல்லைன்னா உங்களால் டெக்கரேஷன் பண்ண முடியும்னா டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. மேலே நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அந்த கதவில் வந்து சொஸ்தி குறியீடு அல்லது வந்து ஓம் அப்படிங்கிறத எழுதலாம், அல்லது தாமரை போடலாம், அல்லது சங்கு சக்கரம், இந்த மாதிரி குறியீடுகள் வந்து நம்மளுடைய கதவுல எழுதணும். வெள்ளிக்கிழமை இருக்குதுன்னா நம்ம இங்கே சங்கு அல்லது ப சக்கரம் அல்லது தாமரை சின்னங்கள் இது ஏதாவது ஸ்வஸ்தி கூட போடலாம், ரொம்ப நல்லது. ஓம் கூட போடலாம். ஏன்னா இதெல்லாம் போடுறதுனால நம்மளுடைய இல்ல இல்லம் வந்து பாதுகாப்பாக இருக்கும். எந்த துர்சக்தியும் நம்மளுடைய இல்லத்துக்குள்ளே வந்து வர முடியாது. ஏன்னா அந்த குறியீடு வந்து தடுத்து நிறுத்திடும். நம்மளுடைய இல்லம் பார்த்திங்கன்னா ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். அந்த குறியீடு கட்டாயமாக வெள்ளிக்கிழமை அன்று போடுவது மிக மிக நல்லது. மஞ்சளால் போடணும் அல்லது சந்தனத்தால் போட்டுக்கலாம். இப்போ ஓம் குறியீடு போடுறீங்க அப்படின்னா சந்தனத்தால் போட்டு அதற்கு மேலே குங்குமம் வச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி வைப்பது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உருளி வைக்கிறது. உருளி வைக்கிறது எப்படி வைக்கணும் அப்படின்னா, உருளி பாத்திரம் உங்ககிட்ட இருக்குது, அதாவது பித்தளையில் இருக்குது அப்படின்னா அதில் வந்து சுத்தமான தண்ணீர் விட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு ஒரு ஏலக்காய், மஞ்சள், பச்சை கற்பூரம் போட்டு பூக்கள் எந்த பூக்கள் இருக்கோ அந்த பூக்களெல்லாம் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதாவது சாமந்தி பூ இருந்துச்சுன்னா சாமந்தி பூ போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரியும். அப்படி இல்லைன்னா ரோஸ், பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு உங்களுடைய நிலைவாசல் பக்கத்துலேயே நீங்கள் வைக்கணும். எப்போதுமே அந்த உருளி வந்து ஒன்று நிலைவாசலுக்கு உள்ளார வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஹாலில் வைத்துக்கொள்ளலாம். நிலைவாசல் வெளியும் வைக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா உருளி எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நம்மளோ நம்மளுடைய இல்லத்திற்கு வந்து எந்த கண் திருஷ்டி படாமல் இருப்பதற்காக தான் நம்ம வைக்கிறோம். அது வைப்பது ரொம்ப நல்லது. ஹால்லேயும் வைத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லைன்னா நிலைவாசல்லையும் வைக்கலாம். வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மெயின் வாசலில் கோலம் போடும்போது மஞ்சள் கலந்து கோலம் போடுவது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் நீங்கள் மா கோலம் போடுவீங்க பார்த்திங்களா, போட்டுட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். அந்த கோலம் தான் முழு திருப்தியை கொடுக்கும், நமக்கு முழு பலனை கொடுக்கும். அதாவது முழு பலன் கொடுக்கக்கூடியது மா கோலம் போட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அது உங்களுடைய மெயின் வாசல், அதாவது கேட்டுக்கிட்ட இருக்கிற வாசலில் போட்டுருங்க. நிலை வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மா கோலம் போடுவீங்க பார்த்தீங்கன்னா, அதில் மஞ்சளும் கலந்து டைரெக்டாகவே நீங்கள் வந்து மஞ்சள் கலந்து மஞ்சளாகவே கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா நிலை வாசலில் ஏன்னா நமக்கு வந்து சின்னதாக தானே இருக்கும் அந்த இடம். அந்த இடத்துல வந்து நீங்கள் சின்னதாக தாமரை ஏதாவது வரைஞ்சி அல்லது சின்னதாக கோலம் போட்டு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கிடலாம். ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியை இரண்டாக கட் பண்ணிவிட்டு ஒன்றில் மஞ்சளும் இன்னொன்றில் குங்குமத்தையும் வைத்து நீங்கள் நிலைவாசலை இரண்டு பக்கமும் வைப்பது ரொம்ப நல்லது. அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. தண்ணீரில் அந்த எலுமிச்சங்கனி போட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு எலுமிச்சங்கனி போட்டு அதை நிலைவாசல் வெளியே வைப்பதும் உங்களுக்கு வந்து எந்த கண் திருஷ்டி படாமல் உங்கள் இல்லத்தை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். அந்த பரிகாரம் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது குளிக்கும் நீரில் நம்ம கலக்க வேண்டியது. எதற்காக நம்ம வந்து குளிக்கும் நீரில் வந்து ஒரு சில பொருட்கள் கலந்து குளிப்பதனால் நமக்கு வந்து நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும். மற்றும் நமக்கு மேலே யாராவது கண் பட்டுச்சு அப்படின்னா கூட அது சரியாக போயிடும். இல்லத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா இதெல்லாம் கலந்து குளிக்கும்போது நமக்கு வந்து அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே குறையும். மனம் வந்து அமைதியாகும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். நமக்கு தேவையில்லாத கெட்டது நம்மளுடைய நம்மளை விட்டு போயிடும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இரவு தூங்கி எழுந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குளிப்பது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லுவோம் இல்லையா? அதில் வந்து இந்த ஒரு சில பொருள் கலந்து குளிப்பதனால் இன்னமும் நமக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய உடலுக்கும் நல்லது, நம்மளுடைய மனதிற்கும் நல்லது. எந்த பொருள் நம்ம சேர்த்து குளிப்பதனால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சமும் சேர்ந்து நமக்கு கிடைப்பதற்காக எந்த பொருள் சேர்க்க வேண்டும் அப்படின்னா ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கல்லுப்பு போட்டால் கூட போதுங்க, ரொம்ப போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு கல்லுப்பு கொஞ்சம் சிட்டிகை போல் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளும் கல்லுப்பும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. போட்டுட்டு கொஞ்சம் தயிர் அல்லது பால், இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. ஏன்னா இரண்டுமே நமக்கு ரொம்ப நல்லது. பாலுங்கிறது கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போல் சும்மா லைட்டாக ஒரு சொட்டு விட்டால் கூட போதும். அதே போல் வந்து தயிரும் கொஞ்சோண்டு விட்டால் போதும். இது வந்து ஆப்ஷன் தான். உங்கள் ஒன்று தயிர் சேர்க்கணும் அல்லது வந்து நீங்கள் வந்து பால் சேர்க்கணும். ஏன்னா ரெண்டுமே வெண்மை நிற பொருள், நமக்கு சுக்கிரனை வந்து இது ஆக்டிவேட் பண்ணுற பொருள். அதனால நம்ம இது ஏதாவது ஒன்று கலந்துக்கணும். கலந்து நீங்கள் வந்து தலைக்கு குளித்தாலும் சரி, மேலுக்கு குளித்தாலும் சரி, தலைக்கு குளிப்பது ரொம்ப நல்லதுதான். மாலை நேரம் ஒருவேளை தலை குளிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா மாலை நேரம் இது கலந்து குளிப்பது ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம குளிக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவிட்டியும் ரிமூவ் ஆகிடும். நம்மளுடைய மனசு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நம்மளுடைய பூஜைக்கு வந்து எந்த தடங்கள் வராது, கோபங்கள் வராது, மனம் சாந்தமாகும். ரொம்ப நல்லது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக கட்டாயமாக இருப்பீங்க. இது நீங்கள் காலையிலையும் செய்யலாம் அல்லது மாலையும் செய்யலாம். ஏன்னா மாலை நேரம் panchami பூஜை செய்பவர்கள் மாலை செய்து கொள்ளலாம், காலை நேரம் செய்பவர்கள் காலை செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த முறையை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை aavani மாதம் தேய்பிறை panchami மாலை நேரம் தான் நமக்கு panchami திதி ஆரம்பிக்கின்றது. மாலை நேரம் நீங்கள் சிறப்பாக செய்துக்கோங்க. காலையும் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. காலையிலே குளிக்கிறவங்க காலையிலே இந்த பொருளை சேர்த்து குளிச்சுக்கோங்க. நிலைவாசலில் காலையிலே செஞ்சாலும் மாலையும் இதே போல் செய்துக்கோங்க. அதனால் எந்த தவறும் கிடையாது. நிலை வாசலில் வந்து ஒரு செம்பருத்தி பூ வச்சுக்கோங்க. விளக்கு ஏற்றுவீங்க பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூவும் கொஞ்சம் செம்பருத்தி பூவும் வச்சுக்கோங்க. அதே போல் வந்து பூஜை அறையிலையும் varahi amman படம் இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஒரு செம்பருத்தி பூ வச்சுக்கோங்க. ஏன்னா செம்பருத்தி பூ வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பான பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். முடிந்த அளவுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து varahi அன்னைக்கு ஒரு பாசி பருப்பு பாயாசமோ அல்லது உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தி வைத்து மனதார வழிபாடு செய்து பாருங்கள். அன்னையோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்களுடைய இல்லத்திற்கும் அப்படியே கிடைக்கும். தாயோட மனம் வந்து குளிரும். முழு அன்போட சின்னதாக ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றினால் கூட போதும். முழு அன்போடு அன்னைக்கு நீங்கள் ஏற்றிக்கோங்க. தீபம்லாம் உங்களுக்கு எந்தெந்த தீபம் ஏற்றணும்னு தோணுதோ அந்த தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். நம்ம நிறைய தீபத்தை பற்றி நான் கொடுத்துருக்கிறேன். சாதாரணமாக நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து சுவாமிக்கு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் முடிந்தால் வைக்க முடியும் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். ஒரு கல்கண்டு நெய்வேத்தியம் வைத்தா கூட போதுங்க. அன்னை அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை திருப்தியாக நீங்கள் பண்ணுங்கள். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. அன்னை வந்து உங்களுக்கு எல்லாமே தருவாங்க. நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களே நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஒரு வசதியான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் நிச்சயமாக போவீங்க. வசதி உங்களை தேடி வரும்.
பணம் உங்களிடம் சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு வசதியான வாழ்க்கையும் ஒரு மன அமைதியான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நிச்சயமாக அனுபவித்து வாழுவீங்க. நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஏலக்காய் ஒரு இரண்டு மூன்று எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு, கொஞ்சம் ஜவ்வாது பொடி எடுத்து கொஞ்சம் மஞ்சள் கூட சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு நல்லா நச்சிருங்க. அதாவது நீங்கள் பொடி மாதிரி இது பண்ணிக்கிடணும். ஏலக்காய் பொடி இருந்தால் கூட ரொம்ப நல்லது. அதில் பச்சை கற்பூரம் துண்டு நசுக்கி போட்டு, அதாவது நச்சு போட்டு அதில் வந்து கொஞ்சம் ஜவ்வாது பொடி கொஞ்சம் மஞ்சள் நல்லா கலந்து அந்த பொடியை வந்து உங்களுடைய வீட்டை பார்த்த மாதிரி அந்த நிலைவாசலில் வந்து தூவி விட்டுருங்க, அல்லது ஊதி கூட விட்டுருங்க. சும்மா கொஞ்சம் இருந்தால் கூட போதும். நீங்கள் எப்போது பூஜை பண்ண போகிறீங்களோ அந்த நேரத்தில் வந்து, இப்போ வெள்ளிக்கிழமை மாலை நேரம் பூஜை பண்ணுற போகிறீங்க அப்படின்னா மாலை நேரம் நீங்கள் நிலைவாசல்லாம் கோலம் போட்டு அழகாக அழகு பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நேரம் இது அந்த பொடியை வந்து தூவி விட்டுருங்க. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தூவி விட்டுருங்க. உங்களுடைய இல்லத்தில் லக்ஷ்மி வந்து கட்டாயமாக உங்கள் இல்லத்தில் கால் வைத்து நிச்சயமாக உங்களுக்கு வசதியான வாழ்க்கை அவங்க கொடுப்பாங்க. varahi amman உடைய அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கும் இல்லத்திற்கும் கிடைக்கும். அந்த பூஜையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அன்னை அருளால் உங்களுடைய வேண்டிய வரங்கள் அனைத்துமே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ரொம்ப எளிமையானதை எல்லாமே சொல்லியிருக்கேன். நிச்சயமாக உங்களால் எல்லாமே செய்ய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.